அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் யோசேப்பின் வாழ்க்கையிலே எவ்விதமாக ஆண்டவர் அவனை பயிற்சிவித்து வந்தார், எவ்விதமாக பிற்காலத்திலே அவனை ஒரு அரசாங்க அதிகாரியாக மாற்றி எகிப்து தேசத்தையும் சுற்றியுள்ள மற்ற தேசங்களையும் அவர் பாதுகாப்பு வளையத்துக்குள் கொண்டு வந்தார் என்பதை குறித்தெல்லாம் நாம் தியானித்து வருகிறோம். யோசேப்பு அடிமையாக விற்கப்படும் போது அவனுக்கு வயது பதினேழு. அவன் சொப்பனங்களை கண்டான். மற்ற சகோதரர்கள் அவனை வணங்குவதையும் தந்தையும் தாயார் தன்னை வணங்குவதையும் எல்லாம் சொப்பனம் கண்டான். ஆனால் சொப்பனத்திற்கு எதிர்மாறாக அவன் பள்ளத்திலே தள்ளப்பட்டான், அடிமையாக விற்கப்பட்டான், ஜெயிலுக்கும் அனுப்பப்பட்டான். ஆனாலும் தளர்ந்து விடாமல் ஆண்டவரையே அவன் பற்றி கொண்டிருந்தான். போன வாரம் நாம் எப்படி ஃபாரோ மன்னருக்கு ஒரு சொப்பனம் வந்தபோது அந்த பானபாத்திரர் தனக்கு நடந்த சொப்பனத்தை யோசேப்புக்கு விவரித்து சொன்னபோது அதன் அர்த்தத்தை எப்படி கூறினார் என்பதை அரசரிடம் கூறிய போது அரசர் அவனை வர வர வைத்து தன்னுடைய சொப்பனத்தையும் கூறினார். இந்த வாரத்திலே அந்த சொப்பனத்தின் பிரகாரமாக ஏழு வருட செழிப்பின் பிறகு ஏழு வருட பஞ்சகாலத்தை எப்படி யோசேப்பு சமாளித்தார் என்பதை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். கடவுள் ஞானத்தை கொடுக்காவிட்டால் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று நமக்கு நீதிமொழிகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருக்கு பயப்படும் போது அவர் ஞானத்தை கொடுப்பார். அந்த ஞானத்தை கொண்டு நாம் ஒரு நல்ல பொறுப்பிலே இருக்க கூடும், கர்த்தருக்கு பிரியமானவைகளையும் செய்யக்கூடும். யோசேப்பு அடிமையாக விற்கப்படும் போது அவருக்கு வயது பதினேழு. அவர் பாரோ மன்னரின் அரண்மனையிலே உயர்த்தப்படும் போது அவருக்கு வயது முப்பது. ஏறக்குறைய பதிமூன்று ஆண்டு காலம் அவர் கஷ்டத்தை அனுபவித்தார். அந்த பதிமூன்று ஆண்டு காலத்திற்கு பிறகுதான் ஒரே ராத்திரி ஒரு ஒரு நொடி பொழுதிலே அவர் உயர்த்தப்படுகிறார். எப்பொழுது அந்த பானபாத்திரர் பாரோ மன்னரிடத்தில் போய் பரிந்து பேசுகிறாரோ, நீங்கள் இந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை கண்டுபிடிப்பதற்கு கஷ்டமாக இருக்கும்போது எனக்கு நடந்ததை சொல்லுகிறேன் ஐயா, நீங்கள் அந்த ஹீப்ரு மனிதரை கொண்டு வந்தால் அவர் உங்களுக்கு சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லுவார் என்று சொன்ன மாத்திரத்திலே ஒரே நொடியிலே யோசேப்பு அங்கிருந்து அரண்மனைக்கு கொண்டு வரப்படுகிறார். நாற்பத்தி ஒம்போ ஓராவது அதிகாரம் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அரசர் யோசேப்புக்கு தன்னுடைய சொப்பனத்தை சொன்னபோது அதனுடைய அர்த்தம் ஏழு வருட செழிப்பின் கா செழிப்பிற்கு பிறகு ஏழு வருட பஞ்சகாலம் இருக்கும் என்று சொல்லி, நீங்கள் ஒரு ஞானமுள்ள மனுஷனை இருபது சதவிகிதம் செழிப்பான வருடங்களிலே சேமித்து வைக்கவும் அது பஞ்சகாலத்தில் உபயோகப்படுத்தப்படவும் நீங்கள் திட்டமிடுங்கள் என்று சொன்னபோது ஃபாரோ மன்னர் சொல்லுகிறார், பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோத்திரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பாணியை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தொண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறு கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான். முந்தைய நொடியிலே அவன் சிறைச்சாலையிலே ஒரு கைதியாக இருந்தான். கர்த்தர் அவனின் நொடி பொழுதிலே ஃபாரோ மன்னருக்கு அடுத்த ஒரு பதவிக்கு உயர்த்தி விட்டார். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, நான் பார்வோன், ஆனாலும் எகிப்து தேசத்தில் உள்ளவர்கள் ஒருவரும் உன் உத்தரவில்லாமல் தன் கையையாவது தன் காலையாவது அசைக்கக்கூடாது என்றான். மேலும் பார்வோன் யோசேப்புக்கு சப்னாத் பென்யோ என்கிற பெயரையிட்டு ஓன் பட்டணத்து அதிகா ஆசாரியனாகிய போத்திபிரானின் குமாரத்தியாகிய அஸ்னாத்தை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான். யோசேப்பு எகிப்து தேசத்தை சுற்றி பார்க்கும் படி புறப்பட்டான். அவனுக்கு பொறுப்பு கொடுத்தவுடனே அவன் வேலையிலே இறங்கிவிட்டான். எகிப்தை சுற்றி பார்க்கும் பொருட்டு புறப்பட்டான். இன்னும் செழிப்பான காலம் வரவில்லை, வரப்போகிறது. வரும்போது எப்படியெல்லாம் அதை சேமித்து வைக்க வேண்டும் என்றெல்லாம் திட்டமிட உடனுக்குடன் அவன் வேலையில் இறங்கிவிட்டான். நாமும் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை தாமதிக்காமல் செய்ய வேண்டும். யோசேப்பு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு நிற்கும் போது முப்பது வயதாயிருந்தான். யோசேப்பு பார்வோனுடைய சந்ததியிலிருந்து புறப்பட்டு எகிப்து தேசம் முன் போய் சுற்றி பார்த்தான். பரிபூர்ணமுள்ள ஏழு வருஷங்களும் பூமி மிகுதியான பலனை கொடுத்தது. அவ்வேழு வருஷங்களில் எகிப்து தேசத்தில் விளைந்த தானியங்களை எல்லாம் அவன் சேர்த்து அந்த தானியங்களை பட்டணங்களில் கட்டிவித்தான். அந்த பட்டணத்தில் அதன் அதன் சுற்றுப்புறத்து தானியங்களை கட்டி வைத்தான். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ஸ் அங்கங்கு இருப்பதை அதன் அருகிலேயே சேர்த்து வைத்தான். இப்படி யோசேப்பு அளவிற்கு மிகுதியாக கடற்கரை மணலை போல சேர்த்து வைத்தான். பஞ்சமுள்ள வருஷங்கள் வருவதற்கு முன்னே யோசேப்புக்கு இரண்டு குமாரர் பிறந்தார்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம்.
எகிப்து தேசம் பரிபூர்ணமுள்ள ஏழு வருஷங்கள் முடிந்த பிறகு யோசேப்பு சொல்லியபடி ஏழு வருஷ பஞ்சகாலம் தொடங்கியது. பஞ்சம் உண்டாயிற்று. எல்லா இடத்திலும் பஞ்சம் இருந்தது. ஆனாலும் எகிப்து தேசமெல்லாம் ஆகாரம் இருந்தது. எகிப்து எங்கும் பஞ்சம் உண்டான போது ஜனங்கள் உணவுக்காக பார்வோனை நோக்கி ஓலமிட்டார்கள். அதற்கு பார்வோன், நீங்கள் போய் யோசேப்பினிடத்தில் போய் அவன் உங்களுக்கு சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்று எகிப்தில் எல்லோருக்கும் சொன்னான். தேசமெங்கும் பஞ்சம் உண்டானபடியால் யோசேப்பு களஞ்சியங்களை எல்லாம் திறந்து எகிப்திற்கு வித்தான். பஞ்சம் எகிப்திலே தேசத்திலே வர வர கொடியதாயிற்று. சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடியதாயிருந்தபடியால் சகல தேசத்தாரும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்பொழுது அவன் எகிப்துக்கு மட்டுமல்ல வெளிநாட்டுக்கும் தானியங்களை விற்று பார்வோன் மன்னருக்கு லாபத்தை ஈட்டி கொடுத்திருந்தார். தன்னுடைய முதலாளிக்கு அவர் நல்லதை செய்கிறார். முதலாவதாக எகிப்தில் இருந்தவர்களெல்லாம் தங்களிடம் இருந்த பணத்தை வைத்து தானியத்தை கொண்டார்கள். பணம் தீர்ந்த பிறகு யோசேப்பினிடத்தில் வந்து எங்களிடத்தில் பணம் இல்லை, நாங்கள் என்ன செய்வோம் என்று சொல்லும்போது அதை இலவசமாக கொடுக்க முடியாது. எதை இலவசமாக கொடுத்தாலும் அதற்கு மதிப்பு இருக்காது. அதுவும் இல்லாமல் இவர் பார்வோன் மன்னருக்காக ஒரு லாபத்தை ஈட்டு கொண்டிருக்கிறார். அதற்காக அவர் சொல்லுகிறார், இப்பொழுது உங்களிடத்தில் பணம் இல்லை என்றால் உங்கள் கால் மாடுகளையும் ஆடுகளையும் கொண்டு வந்து கொடுங்கள், அதற்கு ஈடாக நான் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர்களும் அதையும் கொடுத்து தானியத்தை பெற்றுக்கொள்கிறார் தானியத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் அதற்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த தானியத்தை அவர்கள் கொடுக்கவில்லை, அவ இந்த தானியத்தை அவன் கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் உயிர் வாழ முடியாது. அப்படியாக ஆடு மாடுகளும் தீர்ந்துவிடும். அதன் பிறகு அவர்கள் வந்து சொல்லுவார்கள், எங்களையும் எங்களுடைய நிலத்தையும் தவிர எங்களிடத்தில் ஒன்றுமில்லை, நாங்கள் என்ன செய்வது என்று சொல்லும்போது அவன் பெருந்தன்மையாக சொல்லுவான், அந்த நிலத்தை நீங்கள் அரசருக்கு கொடுங்கள், ஆனாலும் அதை நீங்களே வைத்து கொண்டிருங்கள். நாங்கள் அதற்கு வேண்டிய விதைகளை கொடுக்கிறோம், நீங்கள் அதை பயிரிட்டு அதில் வரும் விளைச்சலில் எண்பது சதவீதம் நீங்கள் வைத்து கொள்ளுங்கள், இருபது சதவிகிதம் அரசருக்கு கொடுங்கள் என்று சொல்வான். இந்த வரி பணம் அந்த காலத்திலேயே யோசேப்பு ஞானமாக தொடங்கி வைத்தார். நிலம் அரசருடையதாகிறது, ஆனாலும் மக்கள் வாழ்வதற்கு வழி செய்கிறார். அவர்கள் எல்லாரும் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் யோசேப்பு செய்ய வேண்டும் என்றால் இதற்கு வேண்டிய பயிற்சிகளை எல்லாம் ஆண்டவர் முன்னதாகவே போத்திப்பர் வீட்டிலும் சிறைச்சாலையிலும் அவனுக்கு பயிற்சி கொடுத்தார். அவ்வளவு எளிதாக நாம் கற்றுக்கொள்ள முடியாது. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் பல வழிகளிலே நமக்கு பயிற்சி கொடுப்பார். அவற்றை நாம் நன்றாக பயிலும்போது அதை நீதியும் நேர்மையுமாக கடைபிடிக்க வேண்டும். இங்கு பார்த்தால் ஒரு கயிற்றின் மீது நடப்பவர் ஒரு கோலை வைத்துக்கொண்டு அது பேலன்ஸ் செய்து நடப்பார். அதே போல யோசேப்பும் இங்கு அரசருக்கும் குடிமக்களுக்கும் வேண்டிய ஒரு பேலன்ஸை செய்து நடக்கிறார். அது செழுமையான சமயத்திலே சேர்த்து வைக்கிறார், பஞ்சமான காலத்திலே பகிர்ந்து கொடுக்கிறார். கொடுக்கும்போது அது எப்படி கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு யாருக்கும் ஒரு பெரிய இழப்பு இல்லாமல் உயிரையும் காப்பாற்றி ஒரு நல்ல முறையிலே நடத்தி கொண்டு போகிறார். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது தேவனுடைய ஞானம் நமக்கு எவ்வளவு தேவை என்பது புரிகிறது. தேவனுடைய ஞானம் இல்லாவிட்டால் இவற்றையெல்லாம் செய்ய முடியாது. இலவசமாகவும் கொடுக்க முடியாது. அதற்காக மக்களை வாட்டி வதைத்து ஒன்று எல்லா நிலங்களையும் பிடுங்கவும் முடியாது. நிலங்களை எடுக்கிறார், ஆனால் அவர்களிடத்திலே கொடுக்கிறார். பயிரிட சொல்லுகிறார், அதற்கு வேண்டிய தானியத்தையும் கொடுக்கிறார், விதைகளையும் கொடுக்கிறார். விளைந்த பிறகு நீங்கள் எண்பது சதவீதம் வைத்துக் கொள்ளலாம், இருபது சதவீதம் மாத்திரம் மன்னருக்கு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். இப்படியாக அவர்களையும் பார்த்து கொள்கிறார், அரசருடைய தேவைகளையும் சந்திக்கிறார், நீதி நேர்மை நியாயத்தோடு நடந்து கொள்கிறார். பிற்காலத்திலே பார்க்கும்போது நாம் யோசேப்பின் சகோதரர்கள் வந்து வணங்குவதை நாம் காண்போம். அப்படி வணங்கும்போது அவர் அவர்களுடைய தானியங்களை அவர்களுக்கு விற்று அவர்கள் எடுத்துக்கொண்டு போகும்போது அவருடைய பணப்பையையும் அவர்களுடைய மூட்டையிலேயே வைத்து விடுவார். அவர்கள் பாதி வழி போன பிறகு அந்த பணப்பை அவர்களுடைய தானியத்தில் இருப்பதை கண்டு பயந்து விடுவார்கள். அதன் பிறகு யாக்கோபிடத்தில் போய் சொல்லுவார்கள், அந்த மனிதன் நம் எங்களையெல்லாம் வேவுக்காரன் என்று சொன்னார், அதனால் பெஞ்சமின் இல்லாமல் நாங்கள் போக முடியாது என்று சொல்லும்போது யாக்கோபு பெஞ்சமினை அனுப்ப மறுப்பார். ஏனென்றால் யோசேப்பு இறந்து விட்டார், சிமியோனையும் அவர்கள் பிடித்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுவார், அதனால் நான் பெஞ்சமினை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுவார். பிற்பாடு பஞ்சகாலம் அதிகமாகி இருப்பதினால் அவர்கள் திரும்பி வருவார்கள். யாக்கோபு அனுமதிப்பார், பல பொக்கிஷங்களை கொடுத்து அனுமதிப்பார். வந்தபோது யோசேப்பினுடைய வீட்டிலே தங்குமாறு அவருடைய வேலைக்காரர்கள் மூலமாக அவர் சொல்லுவார். அப்பொழுது இன்னும் அஞ்சி விடுவார்கள். யோசேப்பு அவர்களை சிறைப்பிடிக்கப் போகிறார்கள் என்று நினைத்து நடுங்கி அவர்கள் சொல்லுவார்கள், ஐயா, அந்த பணம் பை எப்படி வந்தது என்று எங்களுக்கு தெரியாது, வழியிலே திறந்து பார்க்கும்போது அது இருந்தது என்று சொல்லும்போது அந்த அரண்மனை வேலையாட்கள் சொல்லுவார்கள், எங்களுக்கு வர வேண்டிய பணம் எங்களுக்கு வந்துவிட்டது, அந்த பணம் உங்களுக்கு இறைவன் கொடுத்தது என்று சொல்வார்கள். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்றால், யோசேப்பு பெரிய அதிகாரியாக இருக்கும்போது கூட தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தவில்லை. அவர்களுடைய பணத்தை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு தன்னுடைய ஊதியத்திலிருந்து அரசருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை அவர் கொடுத்து விடுகிறார். அதனால்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய பணம் எங்களுக்கு வந்துவிட்டது. எப்படி வந்திருக்கக்கூடும்? யோசேப்பு கொடுத்து விடுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நீதி நேர்மை நியாயத்தோடு நடக்கும்போது ஆண்டவர் நம்முடைய எல்லா பொறுப்புகளையும் எடுத்துக்கொள்வார். அதைத்தான் எதிர்பார்க்கிறார். இங்கு எப்படி ஒரு நல்ல ஞானத்தை கொடுத்து எகிப்தையும் காத்துக்கொண்டார், இஸ்ரவேல் மக்களையும் காத்துக்கொண்டார். பிற்காலத்திலே ஒரு பெரிய ஒரு தேசத்தையே உருவாக்கினார். இதனுடைய இதர பகுதிகளை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் W W W dot divine truth dot Asia என்கிற இணையதளத்திலும் எம் எம் Narendranath என்கிற யூடியூபிலும் காணலாம். மறுபடியும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. Thirty years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.